வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஹைப்போ தைராய்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஹைப்பர் தைராய்டு பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹைப்போ தைராய்டு. இன்றைக்கு நிறையா, அதுவும் பெண்களிடம் காணப்படுற ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, தைராய்டுக்கு வந்து இந்த இந்த உணவுகள் இருக்கா, இது இதை கொடுத்தா இது குறைஞ்சிருமா அப்படின்ற ஒரு பெரிய விஷயங்கள் இன்னும் இல்லை. ஏன்னா இப்போ சுகருக்கெலாம் நம்ம வந்து அது வந்து ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதனால இது கொடுத்தோன்னே இது சரியாயிடும், சுகரை கூட்டாத உணவுகள் நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு ரொம்ப லைட்டாக மேலோட்டமாக சொன்னாலே போதும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஆனால் தைராய்டுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபுட்டில் வந்து எடுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக இல்லை. ஸோ பட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம இப்போது கேள்விப்பட்டுருக்கிற சாதாரணமாக பேசுகிற ஒரு விஷயம் அயோடின் பற்றாக்குறை, அதனால தைராய்டு வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஸ்டடீஸே சொல்லுது, இப்போது வர்ற தைராய்டுக்குரிய பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து இந்த அயோடின் பற்றாக்குறை கிடையாது. முன்னாடி ஒரு காலங்களில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இந்த பற்றாக்குறை வந்து அப்போ நம்மளுக்கு இயற்கையாகவே இருந்தது. ஆனால் இப்போது வந்து நம்ம யாருக்குமே நம்ம உப்புக்கள் நல்லா தான் சேர்த்துக்கிறோம், எல்லா உணவுகளும் இருக்குது. ஸோ இப்போது ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ வர்ற தைராய்டுக்கு காரணம் அயோடின் பற்றாக்குறை கிடையாது. ஸோ இதை முத நீங்கள் ஈ நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போது ஏன் இப்போது வருது அப்படின்னா, இப்போது இதை ரெண்டு வகையாக பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டு தைராய்டு வகை இருக்குது. ஒன்று, நீங்கள் ரிப்போர்ட் எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் டிஎஸ்ஹெச் மட்டும் ஹையாக இருக்குது, டி த்ரீ டி ஃபோர் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா டி ஃபோர் அப்படிங்கிறது தான் தைராக்சின்ற ஹார்மோனே, ஆனால் அது நார்மலாக இருக்குது. டி த்ரீ அதை கன்வெர்ட் பண்ணி வர்ற இன்னொரு ஹார்மோன், ஸோ அதுவும் நார்மலாக இருக்குது. ஒரு சிலருக்கு டி த்ரீ மட்டும் ஹையாக இருக்கும், ஆனால் கரெக்டான தைராய்டு ஹார்மோன் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வருது, டி த்ரீ டி ஃபோர் கரெக்டாக இருக்கும், டிஎஸ்ஹெச் மட்டும்தான் ஹையாக இருக்கும். அதுக்கே நம்ம இப்போ மாத்திரை எடுத்துகிட்ருக்கோம். டிஎஸ்ஹெச்ன்றது என்னென்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். ஏன்னா ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன் சுரக்கிறதுக்கு வந்துட்டு இன்னொரு ஹார்மோன் தேவைப்படுது. அது எங்கேருந்து வருதுன்னா பிட்யூட்ரியிலேருந்து வருது. ஸோ அந்த பிட்யூட்ரிங்கிறது நம்ம எதுனாலெல்லாம் அந்த பிட்யூட்ரி வந்து தேவைன்னு சொல்லி இந்த டிஎஸ்ஹெச்சை அதிகப்படுத்தி டி ஃபோரை நீ இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுரந்துக்கோ அப்படின்னு ஏன் சொல்லுதுங்கிற ஃபேக்டர் தான் இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம். மித்தபடி இன்னொரு செட் உண்மையான தைராய்டு அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய ஆன்டிபாடிஸ் இருக்கும், தை இதுக்கு எதிரான ஆன்டிபாடிஸ் இருக்கும். அப்போது வந்து டி ஃபோர் ரொம்ப கம்மியாக இருக்கும், அதாவது தைராக்சின் வந்து அதோட லெவலே கம்மியாக இருக்கும். அதுதான் உண்மையான நம்ம ரொம்ப தீவிரமாக ட்ரீட் பண்ண வேண்டிய தைராய்டு பிரச்சனை. அதுக்கு கண்டிப்பான முறையில் அலோபதியில் மருந்து தான் சஜஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஹோம் ரெமடிஸில் அதை கொஞ்சம் அவ்வளோ ஈஸியாக கட்டுக்குள்ளே கொண்டு வரவும் முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற எல்லாருக்கும் வெறுமனே டிஎஸ்ஹெச் மட்டும்தான் செக் பண்ணவே செய்கிறாங்க. T three T four check பண்ணுறது கூட இல்லை, மொதல் தடவை மட்டும்தான் செக் பண்ணுறாங்க. அடுத்து ஃபுல்லாகவே டிஎஸ்ஹெச் போட்டுட்டு அதை வச்சு தான் நம்ம மாத்திரையே நம்ம வாங்கிட்டு வரோம். ஆனால் தைராய்டு பொறுத்த வரைக்கும் அந்த டிஎஸ்ஹெச்க்கு மட்டும் மாத்திரை ஆக்சுவலாக போட தேவை இல்லைங்கிறது தான் நம்மளுக்கு நல்ல ஒரு தைராய்டு எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸோட ஒரு பரிந்துரையே அப்படி தான் இருக்குது. ஆன்டிபாடிஸ் இருந்தால் மட்டும் மாத்திரை போட்டால் போதும். ஆனால் இந்த டிஎஸ்ஹெச் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னா அது நிறைய பின் விளைவுகளை உடம்புல ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மா மருத்துவர்கள் வந்து அந்த மாத்திரையை வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ மாத்திரை எடுக்கிறதா இருந்தால் மருத்துவர்களோட அட்வைஸின் படி மட்டுமே தைராய்டுக்கு நம்ம எடுக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோம் ரெமடிஸும் சரி, நம்ம கொடுக்குற எக்ஸ்ட்ரா சில டிப்ஸும் சரி, தைராய்டு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைமரியாக நாங்களுமே சஜஸ்ட் பண்ணுறது அலோபதி மெடிசன், நீங்கள் எடுக்கிற அந்த எம்டி ஸ்டொமக்கில் போடுற மெடிசன். ஆனால் அதோடு சேர்ந்து நம்மளோ அதுக்கு தொடர்புடைய சிம்டம்ஸ் இருக்கு இல்லைங்க, அந்த எல்லா சிம்டம்ஸையும் குறைக்கிறதுக்கு நம்ம சில ரெமெடிஸ் எடுக்கும்போது அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட டிஎஸ் டிஎஸ்ஹெச் லெவல் வந்து குறையும். அதுக்கப்புறம் உங்களுடைய மருத்துவர்கள் உங்களுடைய மருந்தோட டோஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படித்தான் இந்த தைராய்டோட அணுகுமுறையை பார்க்கணுமே தவிர கம்ப்ளீட்டாக மெடிசனை விட்டுட்டு ஒரு க்யூருக்கு ஒரு ஹோம் ரெமெடிக்கு போகிறோமா அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லையும் பெரிய ஒரு பெரிய அனுபவம் இல்லை. ஆனால் அது கொஞ்சம் கரெக்டாகவும் இல்லை. ஸோ அதனால் இது தைராய்டு சம்மந்தப்பட்ட சிம்டம்ஸை நம்ம கேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டிஎஸ்ஹெச் குறையும். ஸோ அதில் ஃபஸ்ட் பிரதானமாக இருக்கிற ஒரு சிம்டம்ஸ், எல்லாராலையும் சொல்லப்படுற ஒரு சிம்டம்ஸ் ஒபிசிட்டி, உடல் வந்து பருமனாகிறது. ஆனாலும் தைராய்டு மாத்திரை போட்டாலும் உடல் பருமன் குறையுதா? அப்போ குறையலை.
ஏன் எனக்கு thyroid இருக்குன்னு தான் சொல்கிறோம், ஆனால் மாத்திரை நம்ம போடுறோம். ஸோ அப்போ இதில் என்ன தெரியுது? போடுற மாத்திரை ரத்தத்தில் இருக்கிற அந்த டிஎஸ்ஹெச்சோட லெவலை குறைக்குது. அது இன்னும் அதிகமாக வேறு வேறு சிம்டம்ஸை உருவாக்காமல், உடல் உபாதைகளை உருவாக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ப்ரிகாஷனுக்கு தான் அது நம்ம போடுறோமே தவிர அப்போது எந்த ஒரு சிம்டம்ஸையும் அது குறைக்கலை. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்கும்? உடல் வலி இருக்குது. அது எல்லாருக்கும், thyroid இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்போவும் மாத்திரை எடுத்தாலும் அந்த உடல் வலி இருக்குது, சோர்வு இருக்குது. கேட்டால் எனக்கு thyroid இருக்குது, ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் அசதியாக தான் இருக்கும், என்னால் ஸ்பீடாக வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறது நிறையா லேடிஸ்களோட ஒரு கூற்று. ஆனால் ரத்தத்தில் ரீடிங் கரெக்டாக இருக்கும், நான் மாத்திரை எடுத்துட்ருக்கேன் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இது வந்து கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சான்ற ஒரு கதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒபிசிட்டி இருக்கும்போது உடலில் உடலில் வந்து நிறைய கொழுப்புகள் சேருது. ஸோ கொழுப்புகள் சேரும்போது இந்த டிஎஸ்ஹெச் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணாது. ஸோ அதை அதனால தான் டிஎஸ்ஹெச் அதிகமாக வேலை செய்யணுக்காக அது கூட டிஎஸ்ஹெச்சை பிட்யூட்ரி வந்து சுரக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடல் பருமனால் இது thyroid, இப்போ இருக்கிற தைராய்டெலாம் வந்து thyroid வந்ததுனால உடல் பருமன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியான ஒரு ஃபேக்டர் தான். உடல் பருமனால் வந்த ஒரு விஷயம்தான் இன்றைக்கி இருக்கிற ஒபிசிட்டி thyroid தான். இன்றைக்கி இருக்கிற நூற்றில் எழுபது சதவீதம் இப்படி தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த டிஎஸ்ஹெச் வந்து உடம்புல அதிகமாக சுரக்குது. ஏன் அப்படின்னா ஒபிசிட்டி இருக்கும்போது மெட்டபாலிசம், அதாவது உடம்புல ஜீரண சக்தி குறைய ஆரம்பிக்குது. அப்போ உடம்போட தட்ப வெப்ப நிலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது ஜீரண சக்தி அதிகமாகணும்னா அடுத்து உடலோட வெப்பநிலையை கூட்டணும். பிஎம்ஆர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஜீரண எரிசக்தியை உண்டாக்குற அந்த ஹீட்டை நம்ம உடம்புல உருவாக்குற உணவுகள் எடுக்கணும். அப்போ அது எடுக்கும்போது நம்மளோட உடம்போட வெயிட் குறைய ஆரம்பிக்கும், கொழுப்பு குறைய ஆரம்பிக்கும். ஸோ கொழுப்புகள் குறைஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக டிஎஸ்ஹெச் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் எடுக்கிற மாத்திரைக்கு டிஎஸ்ஹெச்சோட டோஸ் வந்து ரொம்ப லோவாக போயிடும். ஸோ போன உடனே உங்களோட மருத்துவர்களே வந்து அதிகமாகிடுச்சு, ஸோ நீங்கள் மாத்திரையோட லெவல் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு அணுமு அணுகுமுறையைத்தான் நம்ம இந்த தைராய்டுக்கு ஃபாலோ பண்ணணும். அண்ட் உங்களுக்கு ஆட்டோபாடிஸ், அதாவது இந்த ஆன்டிபாடிஸ் இருக்கிற ஆட்டோ இம்யூன் தைராய்டாக இருக்கா மட்டும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அது இருக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக உங்களோட மருத்துவர்களோட அட்வைஸின் படி தான் நீங்கள் போக வேண்டியது இருக்கும். ஆனால் அதுலேயும் இந்த சிம்டம்ஸ் எல்லாத்துக்கும் இப்போ நான் சொல்ல போகிற ரெமெடிஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் டிஎஸ்ஹெச் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். மாத்திரை போட போட்டுமே குறையலைன்னு தான் நிறைய கேசஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி எடுக்கும்போது உங்கள் டிஎஸ்ஹெச் கண்டிப்பாக குறையும். அதுக்கப்புறம் உங்கள் டாக்டர்ஸ் உங்கள் டோசேஜை குறைச்சிட்டே போவாங்க.
சிலருக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல முக்கியமான கீ பாயிண்ட், உங்களோட பிஎம்ஆர்னு சொல்லப்படுற செரிமான சக்தி, உடலோட அந்த ஜீரணிக்கிற தன்மை, அந்த வெப்பத்தை வந்து நம்ம கூட்டணும். ரெண்டாவது, உங்களுக்கு இதனால் வர்ற சிம்டம்ஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உடல் வலிகள், அதாவது இன்ஃப்ளமேஷன். உடம்புல எங்கே வேணும்னாலும் வீக்கங்கள் வருது, அந்த உடலுக்குள்ள அலர்ச்சி தன்மைன்னு சொல்லுவாங்க, அதனால வீக்கங்கள் வருது. அதனால உங்களோட ஜாயின்ஸ்லாம் வந்து ஃப்ளெக்சிபிளாக மூவ் பண்ண முடியல. ஸோ அப்போ அதை குறைக்கிறதுக்கான சில டிப்ஸ் வந்து நீங்கள் எடு அதோட ரெகுலர் ஃபுட்ஸ் எடுக்கணும். அண்ட் அவாய்ட் பண்ண வேண்டிய லிஸ்ட்டை நம்ம மொதல் பார்க்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் டாப்பில் அவாய்ட் பண்ண வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் தானியங்கள், சிறுதானியங்கள் அண்ட் முக்கியமாக இதில் இருக்கிறது கோதுமை. ஸோ நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் கோதுமை தானே, கோதுமை ரொம்ப எல்லாருக்கும் நல்லது நல்லதுன்னு தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் தைராய்டு இருக்கிறவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கோதுமை. ஸோ கோதுமை அண்ட் சிறுதானியங்கள், அந்த மில்லட்ஸ் எதுவுமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஜீரணமாகாது. ஏன்னா அதை ஜீரணிக்கிறதுக்கு அதிகமான வெப்ப சக்தி உடம்புக்கு வேணும். அந்த பிஎம்ஆர் உங்களுக்கு கண்டிப்பாக தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு இருக்காது. ஸோ அது சரியாகிற வரைக்கும் இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுக்காதீங்க. அண்டு இனிப்பு, இனிப்புமே அப்படி தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்துடுங்க. ஸோ இனிப்பு அதிகமாக எடுக்கும்போது தான் தைராய்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்து பிசிஓடி பிரச்சனை வருது. ஏன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உடம்புல கண்டிப்பாக இருக்கும், அதிகமாக இன்சுலின் சுரந்துகிட்டே இருக்கும், ஆனால் அதை செரிக்க முடியாது. ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும் உடம்புல. அப்புறமா வந்து அது பிசிஓடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால இனிப்பை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். அண்ட் கோதுமை தொடவே தொடாதீங்க. ஸோ இதுதான் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஓகே, இப்போ அடுத்து உடலோட வெப்ப சக்தியை கூட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச முதல் விஷயம் எக்ஸசைஸ். குறைஞ்சது ஒரு மணி நேரம், காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம். அதுவும் தைராய்டு பேஷண்ட்ஸ் ரொம்ப ஹை இன்டென்சிட்டியான ஒரு எக்ஸசைஸ், அதாவது அப்படியே வேர்த்து கொட்டுற அளவுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான் பண்ணணும். நார்மலான வாக்கிங் வந்து தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு பத்தாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது மட்டுமே உங்களோட பிஎம்ஆர், அதாவது உடல் வெப்ப சக்தி வந்து உடம்புல கூட ஆரம்பிக்குது. அண்ட் நைட் தூக்கம் முக்கியமாக டிஎஸ்ஹெச் அதிகமாகிறதுக்கு, உடம்புல இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸ் வர்றதுக்கும் ஒபிசிட்டி வர்றதுக்கும் காரணம் தூக்கம். ஸோ கரெக்டான நேரத்தில் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு தூக்கம் வேணும். அந்த ஸ்ட்ரெஸ் அப்படி வரும்போது தான் இன்ஃப்ளமேஷன், வீக்கங்கள் வந்து வர ஆரம்பிக்குது, ஒபிசிட்டி வருது. ஸோ அப்போது அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு தூக்கம், ஓவர் திங்கிங் திங்கிங் அப்படியே ஓடிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு நல்ல தூக்கம் வேணும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களோட உடம்புல ஹீட் அது கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி நைட் ஃபுட் ரொம்ப முக்கியம். நைட் ஃபுட்டை வந்து குறைந்தது குறைந்தது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி காலை உணவுகளில் புரோட்டீன், அதாவது புரதச்சத்துக்கள் நல்லா சேர்த்துக்கோங்க. புரதம் வந்து நீங்கள் என்னடா புரதம் புரதம்லாம் எப்படி புரோட்டீன்லாம் நான் எப்படி சாப்பிட்றது, தயவு செய்து அப்படி யோசிக்காதீங்க. எனக்கு ஏற்கனவே நான் வெயிட்டாக இருக்கேன், நான் எப்படி புரதம் சாப்பிட்றதுன்னு உண்மையிலே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக புரதம் சாப்பிட சாப்பிட உடம்புல ஹீட் எனர்ஜி அதிகமாகும். உங்கள் பிஎம்ஆர் நல்ல புரதம், ஆல்வேஸ் சிக்கனு மட்டனு இப்படி மட்டுமே சொல்லலை, நல்ல புரதங்கள் எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு, முளைக்கட்டின பாசிப்பயிறு எடுக்கலாம். முட்டை, ஏன்னா அதில் முக்கியமான ஒரு சத்து செலினியம். ஸோ அந்த சத்து முட்டையிலையும் இறைச்சிலையுமே நல்லாவே இருக்குது. ஸோ அதையுமே டெய்லி, ஆனால் அளவோடு உங்களுக்கு அன்னைக்கு வயிறு நிறையிறதுக்கு என்ன தேவையோ புரதம் எடுத்துக்கோங்க. அதுலேயும் காலை உணவில் கூறிய மட்டும் கார்போஹைட்ரேட்டை தவிர்த்துட்டு இல்லை குறைச்சிட்டு புரதங்கள் வந்து நல்லா எடுத்துக்கோங்க. நைட்டுமே முளைக்கட்டின பாசிப்பயிறு, பன்னீர் அந்த மாதிரியான புரதங்கள் மட்டுமே எடுக்கும்போதும் பிஎம்ஆர் அதிகமாகும். ஸோ பிஎம்ஆர் அதிகமாச்சுன்னா உடம்புக்கு செல்ஸ்க்கு கரெக்டாக நீங்கள் புரதம் சாப்பிடும்போது எனர்ஜி கிடச்சிரும் உடனடியாக. செல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க உடம்புல பிஎம்ஆரை கூட்டுறதுக்கு இந்த தைராய்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சில். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு சில்லாவது, அதாவது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் எடுத்திங்கன்னா ஒரு சில், அது வந்து ரெண்டு சில்லாவது இல்லை ஒரு வேளை சாப்பாடுக்கு முன்னாடி மெதுவாக மென்று அந்த தேங்காய் சில் சாப்பிடும்போது உங்கள் உடம்புல நல்ல கொழுப்பு கிடைக்கிது. ஸோ நல்ல கொழுப்பு வந்து உடம்புல பிஎம்ஆர், அதாவது நான் சொன்ன அந்த செரிமான சக்தியை கூட்டுறதுக்கு யூஸ் ஆகுது. அண்ட் ரொம்ப பசிக்காமையும் இருக்கும். அடுத்து நீங்கள் கொஞ்சம் அளவோன சாப்பாடு அதனால சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த ஒபிசிட்டி பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து உங்களோட டிஎஸ்ஹெச் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு புரோட்டீன் உள்ளது, இது மாதிரி நல்லா கூகுள் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக நிலக்கடலை, கொஞ்சமாக ஒரு நெ தேங்காய் சில், நிலக்கடலை, கொட்டைகள், பூசணி விதைகள், இந்த மாதிரி பூசணி விதை, இந்த மாதிரி நல்ல விதைகள், கொட்டைகள் பார்த்த வரைக்கும் நட்ஸ் நட்ஸில் பொறுத்த வரைக்கும் வால்நட் ரொம்ப நல்லது. நைட் படுக்கும்போது ஒரே ஒரு வால்நட் மட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். அந்த வால்நட்டே வந்து அவ்வளோ ப்ரோட்டீனும் கொடுக்குது அண்டு செலினியம் சத்து நிறைந்தது. நல்ல வயிறு ஒரு ஃபுல்லிங்காக இருக்கும், தூக்கம் நல்லா வரும். ஏன்னா வால்நட்லலாம் மெலட்டோனினை செக்ரீட் பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ தூக்கம் நல்லா வரும். தூக்கம் நல்லா வந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரெஸ்னால் வர்ற இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போது இதுக்கு ஏதாச்சும் உணவுகள் இல்லையா, ஏதாவது பானங்கள் இல்லையா? நான் சொன்ன மாதிரி அந்த சத்துக்கள் எல்லாத்தையும் கொடுக்குற உணவுகள் நான் சொல்லிட்டேன். பட் அந்த சத்துக்களை கொடுக்குற ஏதாவது ஒரு ரெமெடிஸ் அண்ட் அந்த உடல் வீக்கங்களை குறைக்கிற, அதே மாதிரி உடல் வெயிட்டை குறைக்கிற அந்த ஒரு ஒரு பானங்கள் இல்லையானா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் நல்லா ஒரு சோத்துக்கு தலை ஒரு ஒரு இலை எடுத்தீங்கன்னா அதில் நல்லா எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற சதையை எடுத்துகிட்டு ஒரு எயிட் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து தயிர் ஊற்றி இந்து உப்பு ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா தண்ணியாக அதை வந்து மிக்சியில் அடித்து எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் இதை குடிக்கணும். இந்த ஒரு சத்தும் சரி, இதில் இருக்கிற நிறைய மினரல்ஸும் சரி, நல்லாவே உங்களுக்கு அந்த டிஎஸ்ஹெச்சோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதோட அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே உங்கள் டேப்லெட் போடுவீங்க, அது போட்டுட்டிங்கன்னா அது போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட நீங்கள் இதை எடுக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸை, அதாவது நம்ம உடம்புல வர்ற ஸ்ட்ரெஸ்னால் வர்ற வீக்கங்களை குறைக்கிறதுக்காக நான் சில வழிகள் சொல்கிறேன், சில பானங்களும் சொல்கிறேன். அதை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒபிசிட்டியுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதில் நம்பர் ஒன் வந்து க்ரீன் டீ. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நீங்கள் க்ரீன் டீ குடிக்கும்போது அதில் உள்ள சில என்சைம்ஸ் நம்மளோட பிஎம்ஆரை கூட்டுது அப்படின்னு ஸ்டடீஸ் சொல்லுது. அண்ட் கண்டிப்பாகவே அதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி செலினியம் சத்து, நம்ம எல்லாரும் சொல்கிறோம் செலினியம் வந்து மஷ்ரூமில் இருக்குது. அண்ட் இப்போ நான் சொன்ன மாதிரி சில வகை மீன்களில் இருக்குது, முட்டைகளில் இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் தினம் தினம் தேடி சாப்பிடணும். பட் இதெல்லாம் விட செலினியம் சத்து நிறைந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம். அதனால தான் நீங்கள் சா நம்ம வந்து ஹோட்டல் போனாலோ எங்கே போனாலும் நம்ம சாப்பிட்ட உடனே அதை ஏன் வைக்கிறாங்க, அதை நம்ம உட்கா அங்கே வச்சுருப்பாங்க ரிசப்ஷனில், நம்ம எடுத்து வாயில் போட்டுட்டு வருவோம் இல்லையா. ஸோ அது எதுக்கு அப்படின்னா அது வந்து நம்மளோட செலினியம் சத்தும் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி நம்மளோட பிஎம்ஆர் நம்ம நம்மளோட அந்த ஃபயரை வந்து நெருப்பு சக்தியை கூட்டுற ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஸோ அப்போது அந்த பெருஞ்சீரகம் நம்ம ஒரு பானத்தில் போட்டு அதை குடிக்கும்போது நம்மளோட ஜீரண சக்தி வந்து மேம்படுது. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு ட்ரிங்காக நான் சொல்கிறேன், ஒரு இரநூறு எம்எல் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கா டீஸ்பூன் வந்து ஆப்பிள் சைடர் வினிகர். ஸோ ஏன்னா இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களோட உடம்புகள் பார்த்திங்கன்னா ஆல்கலைனாக இருக்கும், அதாவது காரத்தன்மையாக இருக்கும். ஸோ காரத்தன்மையாக இருக்கும்போது உடம்புல எந்த விதமான சத்துக்களும் உறிஞ்சவே படாது. அண்ட் நான் சொன்ன பிஎம்ஆர் ஆல்கலைனாக இருக்கிறதுனால தான் உடம்புல வந்து குறையா இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் அமிலத்தன்மையாக மாற்றுறதுக்கும் குடலோட மொட்டிலிட்டியை அதிகப்படுத்தி, ஏன்னா இவங்க எல்லாருக்குமே டாக்ஸின்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஏன்னா மெட்டபாலிசம் கம்மியாக இருக்கனால.
ஸோ அதை தூண்டுறதுக்கும் ஆப்பிள் சைடர் வினிகர் ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. ஆனால் நிறைய எடுக்கக்கூடாது, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் அந்த வார்ம் வாட்டரில் போட்டுருங்க. அண்ட் மஞ்சள் தூள், மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும், thyroid அப்படின்னாலே மஞ்சள். ஏன்னா இன்ஃப்ளமேட்ரி, அதில் வந்து வீக்கங்களை குறைக்கிற தன்மை இருக்குது குர்குமின்க்கு. ஸோ ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் போடுங்க. அப்புறமா ஒரே ஒரு பிஞ்ச் வந்து பட்டை தூள். இது எதுக்கு அப்படின்னா அந்த பசியை தூண்டுற அந்த ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பசியே இருக்காது. ஸோ அந்த அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் உடம்புல, அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் ஹார்மோன் பேலன்ஸாக இருக்கிறதுக்கும் இந்த பட்டை தூள் வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதில் ஒரு பிஞ்ச் மட்டும் பட்டை தூள் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி. இயற்கையாகவே தெரியும் சுக்கு பொடிக்கு உடம்புல இருக்கிற வீக்கங்கள் வலிகள் குறைக்கிற தன்மையும், அதே மாதிரி ஜீரண சக்தியை மேம்படுத்துகிற தன்மையும், நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஆல்கலைன் ஸ்டேட்லேருந்து ஆசிட் ஸ்டேட்டுக்கு மாற்றுற தன்மையும் அந்த இஞ்சிக்கு இருக்குது, இல்லைன்னா சுக்கு தூளுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் சுக்கு தூளும் அதில் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ ஆப்பிள் சைடர் வினிகர், கொஞ்சமாக சோம்பு இல்லை சோம்பு பொடி, மஞ்சள் தூள், பட்டை தூள், அதோடு சேர்த்து சுக்கு பொடி. ஸோ இந்த ஒரு பானம் ரெகுலராகவே இதை வந்து சிலருக்கு எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா சேராது. ஸோ காலையில் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட், உங்களோட காலை உணவு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த உணவோடு சேர்த்து இந்த ஒரு பானம் குடிச்சிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போனீங்கன்னா மோஸ்ட்லி சுறுசுறுப்பு இல்லாமல் வேற இருக்கும். ஆனால் இதை குடிச்சிட்டு போகும்போது உங்களுக்கு அன்றைக்கி நல்ல செரிமானம் நடந்திருக்கும். மத்தியானம் சாப்பிட்றதுக்குமே நல்லா பசி எடுத்து நீங்கள் சாப்பிடுவீங்க. ஸோ இதன் மூலமாக உங்கள் ஒபிசிட்டி குறையும், உங்களை உங்கள் உடம்புல அப்படியே இருக்கிற மந்தத்தன்மையும் குறையும், உடம்புல இருக்கிற வலி வேதனைகள், அந்த கையெல்லாம் மடக்க முடியாமல் ஜாயிண்ட் பெயின் இருக்கிறதுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போது இது வந்து சிம்டம்ஸ் எல்லாத்தையும் குறைக்குது. ஸோ சிம்டம்ஸ் குறைச்சாலே உடம்புல இன்னும் மேலும் மேலும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்லாம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக பிட்யூட்ரிக்கு ஒரு சிக்னல் போய் ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு நம்மளுக்கு ஒரு சிக்னல் வந்து பிட்யூட்ரிக்கு போயிடும். ஸோ போனதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டிஎஸ்ஹெச்சை வந்து லோ பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட டேப்லெட்டை நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் சொன்ன மாதிரி thyroid பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக போய் டேப்லெட்ஸ் குறைக்கிறத விட நான் இப்போ மே சொன்னபடி அந்த சிம்டம்ஸை வச்சு அதுக்கு காரணமான ஒபிசிட்டியையும் இன்ஃப்ளமேஷன்ஸ் வீக்கங்களையும் குறைச்சி அதன் மூலமாக சிக்னலை பிட்யூட்ரிக்கு சென்ட் பண்ணி டிஎஸ்ஹெச்சை அதை நம்ம குறைக்க வைக்கிறோம். ஸோ இதன் மூலமாக கண்டிப்பாகவே மேக்ஸிமம் உங்களோட thyroid லெவல் வந்து ரிவர்ஸ் ஆகலாம். பட் இது கூட நான் சொன்ன அந்த உணவுகளில் வந்து தானியங்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒபிசிட்டி இருக்குது, எனக்கு செரிமானமே ஆகலை, நான் அதனால வந்து ஒயிட் ரைஸே எடுக்கிறது கிடையாது, நான் போய் வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி எடுக்கிறேன், இந்த மாதிரி தானியங்கள்லாம் எடுக்கிறேன், மில்லட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி போய் சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயிறு அவங்களுக்கு முட்டும், அது கண்டிப்பாக டைஜஸ்ட் ஆகாது. நைட் ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட்றேன், மூணே மூணு சப்பாத்தி சாப்பிட்றேன், இட்லி தோசைலாம் எடுக்கிறது இல்லை, ஏன்னா நான் வந்து ஒபீஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கூட கொஞ்சம் தான் உடம்புல வேதனைகளை உண்டாக்கும். ஏன்னா நீங்கள் கூட செக் பண்ணலாம், சப்பாத்தி சாப்பிட்ற அன்றைக்கெலாம் உங்களுக்கு அந்த கையில் இங்கெல்லாம் இருக்கிற அந்த thyroid பேஷண்ட்ஸ்க்கு இருக்கிற அந்த வலிகள் வந்து காலையில் எந்திரிக்கும் போது அந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். நான் நைட் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன், ஹெவியாக கூட சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் சப்பாத்தியை விட்டுட்டு ரொம்ப லைட்டாக இட்லி இட்லி தாராளமாக சாப்பிட்லாம். இட்லி தோசையை அளவோடு நீங்கள் சாப்பிடுங்க. அது கூட ஒரு ப்ரோட்டீன், நான் சொன்ன மாதிரி பாசிப்பயிறு முளை கட்டினது, இல்லை ஒரே ஒரு பீஸ் வேக வைத்த சிக்கன், இல்லை வந்து எக் எக்கு பொதுவாக நைட் சேராது, காலையில் எடுக்கலாம். இல்லை ஒரு பவுல் பன்னீர், இது மாதிரி ப்ரோட்டீன் புரதம் நிறைந்த நல்ல உணவுகள் உங்கள் பிஎம்ஆரை கூட்டுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்கள் டிஎஸ்ஹெச் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஆட்டோ இம்யூனில் இருக்குது உங்களுக்கு டி டி ஃபோரே வந்து ரொம்ப லோவாகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட மருத்துவரோட அட்வைஸின் படி இதையும் சேர்த்து ட்ரை பண்ணலாம். பட் இதில் கிடைக்கிற அந்த நார்மல் ஒபீஸ் தைராய்டை குறைக்கிற அந்த ஸ்பீடை விட உங்களுக்கு ஆட்டோ இம்யூனாக தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த ஸ்பீட் வந்து கூட தான் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக தான் அந்த விஷயங்கள் நடக்கும். பொறுமையாக நல்லா எக்ஸசைஸோடு தான் கொண்டு போகணும். இந்த ஒபீஸ்க்குமே முக்கியமான விஷயம் அந்த எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அண்ட் ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, முக்கியமாக அதையும் கவனிச்சுக்கோங்க. ஃபுட்டை ஸ்கிப் பண்ணாமல் ரைட் டைமில் ரைட் குவான்டிட்டியான ஃபுட்டு அப்படிங்கிறது thyroid பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்கிப் பண்ணிங்கனாலும் இன்னுமே வந்து மந்தத்தன்மையாக தான் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சுத்தமாக அந்த அந்த பிஎம்ஆர் வந்து அடுத்து ரைஸே ஆகாது. ஸோ கொஞ்சமாவது புரதம் உணவுகள் கொடுக்கும்போது தான் பிஎம்ஆர் வந்து ரைஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு முத்திரை ரெகுலராக இந்த வழிமுறைகளோடு சேர்ந்து முக்கியமான ஒரு முத்திரை இதுக்கு இருக்குது. அதுதான் வந்து சூரிய முத்ரா. அதாவது ஒபிசிட்டிக்கும் அதே தான், உடம்புல பிஎம்ஆரை ரைஸ் பண்ணுற கூட்டுறதுக்குரிய முத்ராவும் சூரிய முத்ரா தான். ஒவ்வொரு வேளையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி பத்து நிமிடம் இந்த முத்திரையை பண்ணிட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடியாக, இப்போ சோம்பு போட்டு நல்லா வயிற்றில் எப்படி நம்ம வந்து செரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோமோ, இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி சோம்பு சாப்பிட்றோமோ அதேக்கு ஈக்குவலாக இந்த முத்திரை வந்து உங்கள் உடம்புல சூடை வந்து ரைஸ் பண்ணும். உங்களுக்கே தெரியும், பத்து நிமிஷம் நீங்கள் பண்ணும்போது ஒரு ஆறு நிமிஷத்துலேயே உங்களுக்கு கால் பாதம் வரைக்கும் உங்களால் ஒரு ஹீட்டை உணர முடியும். அப்படி வந்துருச்சுன்னா கூட நீங்கள் இம்மிடியேட்டாக அந்த முத்திரை செய்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அது நம்மளோட மோதிர விரலை மடித்து பெருவிரலை கொண்டு போய் இது மேலே மடிக்கிறோம். ஸோ என்னென்னா இந்த மோதிர விரல் வந்து மண்பூதம். ஸோ மண்பூதத்துக்கு தான் வயிறும் மண்ணீரலும் இருக்குது. இந்த ரெண்டு தான் செரிமான சக்திக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ரொம்ப ஈரப்பதமாக இருக்கிறத நம்ம ஒரு வெப்ப சக்தி கொடுத்து நம்மளோட பிஎம்ஆரை வந்து நம்ம கூட்டுறோம். அதுக்கு தான் இந்த ஒரு முத்திரை. ஸோ இப்படி மடியில் வச்சு ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பத்து நிமிடங்கள் மூணு, ஒரு நாளைக்கு மூணு வேளை மட்டும் பண்ணுங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நல்ல அமிலங்கள்லாம் சுரந்து உடம்பு வந்து ரெடி ஆகிக்கும். இப்போ பிஎம்ஆர் வந்து கூடி நிற்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது போக இதுக்கு நல்ல அருமையான ரெகுலராக யூஸ் பண்ணுற அக்யூபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அதை வந்து நான் செப்பரேட்டாகவே ஒரு தனி வீடியோவாக நான் அடுத்து நான் பண்ணுறேன். ஏன்னா அதில் வந்து நிறைய புள்ளிகள் இருக்குது. எண்டோகிரைன் புள்ளிகள்னு தனியாக இருக்குது. அதோடு சேர்ந்து நம்மளோட பிஎம்ஆரை கூட்டுற புள்ளிகள், நம்ம செரிமான சக்தியை கூட்டுற புள்ளிகள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதை அந்த புள்ளிகள் மட்டுமே நான் செப்ரேட்டாக ஒரு வீடியோ பண்ணுறேன். ஆனால் இந்த ரெமடிஸ் மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே ஒரு மூணு மாதம் தொடர்ச்சியாக எடுத்துட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதே டேப்லெட் அப்போவே ரீடிங் எடுத்து பாருங்கள். இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். உங்கள் ரீடிங் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இதாக ஆரம்பிக்கும். டிஎஸ்ஹெச்சோட லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். உடனே உங்கள் டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களோட டேப்லெட்டோட டோஸ் வந்து குறைக்க ஆரம்பிப்பாங்க. பட் அவாய்ட் பண்ணுற வேண்டிய விஷயங்களும் ரொம்ப முக்கியம். அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். எது ஜீரணமாகுதோ அதை மட்டும் சாப்பிடுங்க. இது சரியாகிற வரைக்கும். ஜீரணமாகாத உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக டிஎஸ்ஹெச் மாறும். அண்டு தலைவலி ரொம்ப அதிகமாகும். சிலருக்கு வாமிட் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் அந்த சிம்டம்ஸ்க்காக உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அந்த லெவல் மட்டும் சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே வயிறு முட்டுதுன்னா அந்த கொஞ்சோண்டோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க அன்டில் அந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகிற வரைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹைப்போதைராய்டுனால நிறைய பேர் அவதிப்பட்டுட்ருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே இந்த டிஎஸ்ஹெச் மட்டும்தான் ஹையாக இருக்குது, ஆனால் எனக்கு தைராய்டு இருக்குது தைராய்டு இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கும். பட் அது தைராய்டு இல்லை, நார்மலாக சின்னதாக ஒபிசிட்டினால் வர்ற ஒரு டிஎஸ்ஹெச் வேரியேஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் மெனக்கெட்டு நல்லாவே இந்த உணவு லைஃப் ஸ்டைல்லாம் மாற்றி எக்ஸசைஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். இது மாதிரி நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, எல்லாருக்கும் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான ரெக்வஸ்ட், நீங்கள் எங்கேயாவது வீடியோ ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா திருப்பி போய் கொஞ்சம் டீட்டெயில்டாக பாருங்கள். ஏன்னா இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்தான் இந்த தைராய்டுக்கு. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.